என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். நம்மளுடைய குழந்தை பிறக்கும் பொழுது ஜாதகத்தை நம்ம எழுதுகிறோம், எழுதி முடிச்சுட்டு கணிக்கிறோம். இந்த குழந்தை இப்போ 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த குழந்தையுடைய ஜாதகத்தையே நம்ம வந்து பார்க்கணும், ஆராய்ச்சியும் செய்யணும். ஏன்னா 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த குழந்தை தன்னுடைய கர்மாவை அனுபவிக்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படும். இப்போ அந்த குழந்தை வந்து இப்போ குழந்தை பிறந்துருது இல்லைங்களா? குழந்தை பிறந்து அந்த குழந்தை வந்து நம்ம கையில் தூக்கும் போதும் சரி, அல்லது அந்த குழந்தையை நம்ம தூங்க வைக்கும் போதும் சரி, இல்லை நம்ம அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டுவதும் சரி, இதற்கும் ஒரு சம்பிரதாயம் உண்டு, சாஸ்திரங்களும் உண்டு. உங்களுடைய குழந்தை பிறந்து ஜாதகம் எழுதுறது ஒரு பக்கம், அந்த கர்ம வினைகள் விதிகள் படி இருந்தாலும் விதி மதி எல்லாமே உங்களுடைய கையில் தான் இருக்குது. அதை சரியான முறையில் வழி நடத்துறது. இப்போ அந்த குழந்தை பிறந்த உடனே நம்ம தாய்மார்கள் வந்து முத முத பால் ஊட்டும் பொழுது அதற்கு சில மந்திரங்களும் உண்டு. நீங்கள் அந்த குழந்தையுடைய காதில் முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தை சிவபெருமானுடைய ஓம் என்ற வார்த்தையை நீங்கள் அந்த குழந்தையுடைய காது வழியாக நீங்கள் சொல்லியே ஆகணும். அதற்கு காரணம் எப்படின்னா, அந்த ஓம் என்பது அகரம் உகரம் போன்ற சில இந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் வகையில் அந்த வார்த்தைகள் இருக்கும். அந்த குழந்தை இன்னுமே சில விஷயங்கள் இருக்குது. இப்போது அந்த குழந்தை வந்து நம்ம தாய் வந்து நம்ம இடுப்பில் தூக்கி வைப்பாங்க. அது பெரும்பாலும் பெண்கள் வந்து இடது பக்கலையில் தான் வைப்பாங்க. அந்த இடது பக்கலையில் வைக்கும் பொழுது ஏன் அந்த இடது பக்கத்தில் வைக்கிறாங்க அப்படின்னீங்கன்னா, அந்த குழந்தையுடைய, அதாவது தன்னுடைய தாய் எந்த மாதிரி இருக்காங்க, தாயினுடைய இதய துடிப்பை, தாயினுடைய மனநிலையை அந்த குழந்தை அறிஞ்சுக்கும். பேச அந்த சின்ன பருவத்திலேயே ஒரு 4 மாதம் 5 மாதத்துலேயே அந்த இடது பக்கம் வைப்பாங்க இல்லைங்களா? அப்போ தாயினுடைய இடது பக்கத்தில் உள்ள இதய துடிப்பை அந்த குழந்தை வந்து கவனிக்கும். அது மட்டும் இல்லை, தந்தை கிட்ட நீங்கள் ஒரு குழந்தைய நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தையுடைய தந்தையுடைய அறிவு என்பது அந்த குழந்தைக்கும் அதிகமாக கிடைக்கும். தந்தை என்பவர் தன்னுடைய வலது பக்கத்தில் கையில் தூக்கி வைப்பாங்க, அதிகமாக யாரும் இடுப்பில் வைக்க மாட்டாங்க. அப்போ வலது பக்கம் வைக்கும் பொழுது அந்த குழந்தையுடைய அறிவு ஆற்றல் என்பது பல வகையில் அந்த பல மடங்கு தெய்வ சக்தியோட கிடைக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம். குழந்தையை பற்றி மீண்டும் குழந்தையுடைய வளர்ப்பு, குழந்தைக்கு எப்படி ஆன்மீகத்தன்மை இருக்குது, தன்னுடைய குழந்தையுடைய சில விஷயங்களை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.